அனைவருக்கும் வணக்கம். அனைவரும் உணவில்லாமல் வாழும் கலை யோகமுறை என்ற நூலை வாங்கி படித்து தொழில் முறையாகவோ கல்வி கற்றல் முறையாகவோ நீங்கள் செய்யலாம். வெங்கடேசனுடைய விருப்பம் வந்து இது தொழிலாக கொண்டுட்டு வரணும், கல்வியாக கொண்டுட்டு வரணும்னு நினைக்கிறார். பார்த்தீங்கன்னா ஏழாம் பாடத்தில் இந்த நாற்பத்தி ஏழு பாடம் இருக்குது. அதனால் தொழிலாக செய்கிறோம்னு நினைக்கிறவங்க இதை தொழிலாக செய்யலாம். கல்வியாக கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க கல்வியாக கற்றுக்கலாம். எங்கிட்ட நீங்கள் சேரணும்னு நினச்சிங்கன்னா உறுப்பினராக சேர்ந்து சில செய்திகளை பெற்றுக்கொள்ளலாம். நான் இதை இருபது முப்பத்தெட்டு மாவட்டத்திலையும் கொண்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். முதல்ல நான் தொழிலாக செஞ்சுட்டு வரேன். இருபத்தி நாலு வருஷத்துக்கு அப்புறம் இதை வந்து எல்லாத்துக்கும் தொழிலாக செய்ய சொல்லி நண்பர்கள், மாணவர்கள், எங்கிட்ட பயிற்சி பெற்றவங்க போகிறோம். பல மாவட்டத்தில் வந்துட்டு இருக்கிறாங்க. ஈரோடு மாவட்டம், திருச்சி மாவட்டம், அப்புறம் திருவண்ணாமலை மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், கன்னியாகுமரி வரைக்கும் நான் இதை விரிவுபடுத்திட்டு போகிறேன். ஆக அனைவரும் இதை தொழிலாக கற்றுக்கொண்டு எதிர்காலத்தில் வேலை இல்லாத பொழுது, ஒரு வேலை வாய்ப்பு வந்து கடுமையாக போட்டி இருக்கும் பொழுது போட்டி இல்லாத தொழிலை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நான் வந்து உறுப்பினர் கட்டணம் ஆயிரம் ரூபான்னு வச்சுருக்கிறேன். எங்கிட்ட வந்து ஒரு ஆண்டு பயிற்சி கட்டணம் குறைய வச்சு முப்பதாயிரம்னு வச்சுருக்கேன். வருஷத்துக்கு ஒரு பத்து பன்னெண்டு பேர்த்துக்கு மட்டும் சொல்லித்தரலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். வருஷத்துக்கு ஒரு பத்து பன்னெண்டு பேர் நான் விருப்பப்படி என்னோட வந்து நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். எங்கிட்ட இடம் இருக்குது, வீடு இருக்குது. வீட்டில் ஒரு நாள் ரெண்டு நாள் தங்கலாம். என்ற இடத்துல சொந்த இடத்துல வந்து தங்கலாம். என் மாணவர்களுடைய இடம் வந்து ஈரோட்டில் இருக்குது, சத்தியமூலத்தில் இருக்குது, அங்கே வந்து தங்கலாம். எப்படி வேணாலும் மாற்றி அமைக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் உங்கள் இடத்துல வந்து சொல்லித்தருவோம். ஒரு நாள் ஒரு ரெண்டு நாள் ஒரு எழுபத்தி ரெண்டு மணி நேரம் உங்கள் வீட்டில் வந்து தங்கி கூட சொல்லித் தருவேன். அதே என்னோடய மனநிலையை பொறுத்தது தான். ஆகையினால இது நோய் இருக்கிறவங்க கொஞ்சம் க கூடுதல் கவனம் செலுத்தணும். நீங்கள் உங்கள் நன்கொடை கொடுக்கலாம். ஒரு நோய் நீக்கிட்டோம்னா உங்களுக்கு கடந்த ஒரு குறைஞ்சபட்சம் உங்களுக்கு நூறு ஆண்டுக்கு நோய் வராது. அதனால் அதை புரிஞ்சுக்கிட்டு நோயற்ற வாழ்வு வாழணும். ரெண்டாவது, இது உள்தூய்மை செய்கின்ற பயிற்சி முறை. அதனால் உங்கள் குடும்பத்தாருக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த பயிற்சி செய்கின்ற பொழுது வேறு ஒன்றும் இல்லை, பல்லு விளக்குற மாதிரி குடலை விளக்கணும். அப்படி குடலை விளக்குறப்ப அழுக்கு கெட்டுப்போன சதை பூரா கரைஞ்சி நல்ல சதையாக மாறிடும். இதை வந்து உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க புரிஞ்சுக்கணும். சொந்தக்காரர்களோ, நண்பர்களோ, உறவினர்களோ புரிஞ்சுக்கணும். அதை புரியாமல் நீங்கள் பாட்டுக்கு ஆர்வ கோளாறுல வந்து இது கற்றுக்கொள்ளக்கூடாது. சரியா? ஒன்றும் ஆக போகிறது இல்லை. இப்போ நான் வந்து எழுபத்தி எட்டு கிலோ இருந்து ஐம்பத்தி எட்டு கிலோ வந்திருக்கேன். இதை வந்து நான் பயிற்சியில் கற்றுக்கிட்டேன். சரிங்களா? கற்றுக்கிட்டு ஒரு நூறு நாளில் உடல் எடை குறைக்க குறைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து சாதாரண உணவு சாப்பிட்டோம்னா ஒரு மூணு கிலோ நாலு கிலோ ஏறுது. மீண்டும் நான் நீர் பயிற்சி செய்து நாக்கில் வேறு விஷத்தை இறக்கிறதுக்காக உப்பு போ உப்பு அடிக்காத காய்கறி சாப்பிட்டு நான் விஷத்தை நீக்கிக்கிறேன். அப்போ எனக்கு வந்து பசிதாகம் கட்டுப்படி ஆயிடுது. பசிதாகம் கட்டுப்படி ஆனதுக்கப்புறம் உடம்பு வந்து இயற்கை வந்து நம்ம விண்வெளி சக்தி வாழ பழகி கொள்கிறது. இதுதான் விஷயம். மிகப்பெரிய அறிவியல் வாழ்வை நாம் வந்து ஒரு ரெண்டாயிரம் ஆண்டை இழந்துட்டோம். அதைத்தான் வெங்கடேசன் சொல்லுவார். ஆகையினால வெங்கடேசன் சொல்கிறபடி நீங்கள் அனைவரும் இதுக்கு வந்து கல்வி முறையாகவோ அல்லது தொழில் முறையாகவோ கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணணும்.
சரியா? ஆக எங்கிட்ட சேருங்களுக்கு சில விதிகள் வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து எங்கிட்ட சேர்கின்ற பொழுது ஒரு ஆயிரம் ரூபா கட்டி முதல்ல சேர்ந்துக்குங்க. சேர்ந்துட்டு தினமும் காலையில் ஏழு டு எட்டு ஒரு மணி நேரம் நீங்கள் எங்கிட்ட பேசலாம். அதுக்கப்புறம் தேவைப்பட்டதுன்னா வாட்ஸ்அப்பில் பேசி அனுப்பலாம். அடிக்கடி கேட்டு தொந்தரவு பண்ணக்கூடாது. உங்களுடைய செய்திகள்லாம் வாட்ஸ்அப்பில் பேசினா பதிவாகும். ஏன் வாட்ஸ்அப்பில் பேச சொல்கிறேன்னா, உங்களை கேட்குற கேள்விக்கு நான் பதில் சொல்லுவேன். அதுக்கப்புறம் நீங்கள் கல்வியாக கற்றுக்கணும்னா நான் ஒரு கட்டணம் வச்சுருக்கிறேன். அந்த கட்டணத்தை உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். நோயாக இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக கட்டணம் செலுத்தணும். ஏன்னா நோய்ங்கிறது ரொம்ப கவனம் செலுத்துவேன். நான் நேரடி அடிக்கடி வந்து பார்ப்பேன். நீங்களும் நேரடி வரணும். அப்படிலாம் இருக்குது. ஒரு சாதாரண ஒரு இருபத்தஞ்சி இருபத்தி நாலு வயசு சாதாரண குறைந்த உணவு உணவு சாப்பிட்றவங்க, சைவ உணவு சாப்பிட்றவங்களுக்கு பெரிய நோயெல்லாம் வரப்போகிறது இல்லை. சரிங்களா? அப்புறம் அதை தொடர்ந்து வயது ஆக ஆக இந்த உள்ள அழுக்கு சேர்ந்து கொடிய நோய்களை வர ஆரம்பிக்கும். அதனால் வந்து மூணு பிரிவாக பிரிக்கிறேன். முதல்ல வந்து உறுப்பினரை சேர்ந்துக்கணும், அப்புறம் கல்வி கற்கிற முறையில் சேர்ந்துக்கணும், அப்புறம் நோய் நீக்கிற முறை. சரியா? நோய் நீக்கிற முறைக்கு நான் வந்து ரெண்டு மூணு தடவை என்னை வந்து சந்திக்கணும். நானும் வந்து சந்திப்பேன். அதுக்கெல்லாம் நீங்கள் ஏற்றுக்கணும். பொருளாதார செலவுகள், தங்குற செலவு, போக்குவரத்து செலவு ஏற்றுக்கணும். என்னுடைய விருப்பம் போல தான் கொஞ்சம் மரியாதை குறைவு இல்லாமல் நடந்துக்கணும். சரியா? எங்கள் நான் நோக்கம் வந்து பெரிய பணம் சம்பாதிக்கிற வேலையே இல்லை. ஏன்னா அனைவருக்கும் தொழிலை சொல்லிக் கொடுத்து அனைவரும் நோயற்ற வாழ்வு வாழணும், அனைவரும் என்னை போலவே பல மடங்கு ஆரோக்கியம் பெற்றவர்களாக இருக்கணும், அனைவருக்கும் சொல்லித்தரணும், அனைவருக்கும் நல்ல வழியில் பொருளிட்டு முயற்சி பண்ணணுங்கிற நோக்கத்தில் தான் சொல்லித்தரப்படுது. ஏன்னா வெங்கடேசன் நோக்கமே இது கல்வியாக கொண்டுட்டு போகணும், அறவழியில் பொருளிட்டணும், உலகம் ஏற்றுக்கொள்கிற வரைக்கும் நாம் சொல்லித்தரணும். சரியா? அப்படி புரிதலோடு வாங்க. சரி, இதில் வந்து இருபதாம் பாடத்தில் அவங்க சொல்ல முயற்சி பண்ணுறேன். இருபதாம் பாடத்தில் இயற்கை பல கோடி வருடங்களுக்கு முன்பாக, இயற்கை பல கோடி வருடங்களுக்கு முன்னால் முதலில் ஒரு செல் தாவரங்களாக கடல் ஒரு செல் தாவரங்களை கடலிலும் கடற்கரைகளிலும் உண்டாக்கியது. கடலிலும் கடற்கரையிலும் உண்டாக்கியது. தொடு உணர்ச்சி என்ற ஓரறிவு மட்டும் அதற்கு இருந்தது. தொடு உணர்ச்சி என்ற ஓரறிவு மட்டும் அதுக்கு இருந்தது. சரி, அறிவு ஈரறிவு மூன்றறிவு என்று ஐம்புலனுக்கான ஐந்தறிவு வரை பெருகிய போது உயிரினம் ஒரு செல் தாவர நிலையிலிருந்து குட்டி போட்டு பால் கொடுக்கும் குட்டி போட்டு பால் கொடுக்கும் மிருகங்கள், குரங்குகள் என்று மேம்பாடு அடைந்தன. ரொம்ப முக்கியம். சரியா? ஆக இது வந்து எதை எந்த மதத்தையும் சார்ந்ததல்ல, எந்த மெய் இது தமிழ் மெய்யில் அடிப்படையாக கொண்டது, பரிணாம மெய்யில் அடிப்படையாக கொண்டது. ஜெர்மனி டாக்டர் அர்னோல்ட் எக்ரெட் அவர் சொல்லக்கூடிய மூக்கஸ்லெஸ் டயட் ஹீலிங் சிஸ்டம், இந்த மூக்கஸ்லெஸ் டயட் ஹீலிங் சிஸ்டம் இந்த முறையையும் அவர் எடுத்துக்கொண்ட ரேஷனல் ஃபாஸ்டிங் உண்ணா நோன்பு என்ற முறையையும் திருவள்ளுவர் சொல்லக்கூடிய இரநூத்தி அறுபத்தி ஒன்று, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு போன்ற உயரிய கருத்துக்களை ஆய்வு செய்து வெளியே வந்தது தான் இந்த இது. ஆகையினால நமக்கு தேவை தொண்ணூத்தஞ்சு விழுக்காடு ஜெர்மனி மருத்துவர் செய்த ஆராய்ச்சி தான் வெங்கடேசன் பண்ணியிருக்கார். வெங்கடேசன் வந்து அந்த ஃபாஸ்டிங்கில் ஆராய்ச்சி பண்ணது யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ஜெர்மனி டாக்டர் தான். அவர் தான் ரேஷனல் ஃபாஸ்டிங் அறிவு சார்ந்த நோன்பை ஆராய்ச்சி பண்ணார். அப்போ அதுதான் ரொம்ப முக்கியம். நமக்கு வந்து ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி திருவள்ளுவர் தெரியாது, எட்டு மூவாயிரம் நாலாயிரம் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருக்கிற நமக்கு திருவள்ளுவர் தெரியாது. ஆனால் நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு நூற்றி முப்பது ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வாழ்ந்த ஜெர்மனி டாக்டரை பற்றி எல்லாத்துக்கும் தெரியும். அவர் தான் அந்த ஃபாஸ்டிங் பற்றி ஆராய்ச்சி பண்ணார். இன்றைக்கி ஃபாஸ்டிங்க்குன்னு ஒன்று போய் இன்றைக்கி நோபல் பரிசாக வாங்கிட்டாங்க. ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினாறில் ஜப்பான் டாக்டர் ஓசினோர் ஓஸ்மி என்பவர் fasting may be the best way அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணார். அப்புறம் வந்து ஃபாஸ்டிங் இன்க்ரீஸ் தி இம்யூனிட்டின்னு சொன்னார். So at least so be fast at least once in a week அப்படின்னு தான் சொல்லியிருக்கார். நான் நாம் நிரந்தரமாக பசி தாகத்தை கட்டுப்படுத்திட்டோம்னா நம்ம சக்தி வந்து விண்வெளியிலிருந்து வருது. இதுதான் இயற்கையின் நோக்கம். பரிணாம அறிவியல் ஜப்பானியர்களுக்கு வந்து புதுசாக இருக்கலாம், ஆனால் நமக்கு பரிணாம அறிவியல் பழசு. அதனால தான் நம்ம புல்லாகி பூடாகி பல்லுருமாகின்னு சொல்கிறோம். அதனால இது எந்த மதத்தையும் சாராதது, முழுக்க முழுக்க பரிணாம அறிவியலை சார்ந்தது. சரியா? மனிதன் மட்டும் ஆறாவது அறிவுடன் வாலில்லா குரங்கிலிருந்து தோன்றினான். பின்னர் அறிவின் வலிமை அறிவு அறிவின் வலிமை அதிகமாக ஆறாவது அறிவையும் தாண்டி ஏழாவது அறிவை எட்டி பிடிக்கும் யோகிகள் இயற்கையாகவே தோன்றினார்கள். இதுதான் ரொம்ப முக்கியமானது. ஆக அந்த யோகிகள் இயற்கை சட்டத்தை புரிந்து கொண்டு எழுதினார்கள். செயற்கை அறிந்த கிடைத்தும் இயற்கை அறிந்த ச செயல் எழுதினாங்க. ஆக யோகிகள் இயற்கை அறிந்து இயற்கை சக்தியில் வாழ கற்றுக்கொண்டார்கள். அதனால தான் அவங்க குகையில் கூட போய் இருந்திருக்காங்க. எல்லா பொறுப்பையும் விட்டுட்டு, எல்லா பொறுப்பையும் முடிச்சுட்டு, கடமைகள் ஒழுங்காக செஞ்சுட்டு, குடும்ப பொறுப்பு ஒழுங்காக ஆற்றிட்டு, குழந்தைகளுக்கு தேவையான வசதிகளை பண்ணிவிட்டு, தலைச்சம்புள்ள பொறுப்புக்கு வருகின்ற பொறுப்பு கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் அகத்தூய்மை என்கின்ற சக்திக்கு போகிறாங்க. அதுக்கப்புறம் இயற்கையோடு கலத்தல்ங்கிற முறைக்கு போகிறாங்க. அப்போ வந்து குகையில் போய் பயிற்சி பண்ணுறாங்க. நீரும் காற்றும் தான் அவங்களுக்கு அடிப்படையாக இருக்கிறது. குகையில் வாழுகின்ற பொழுது அவங்க காமா கதிர்கள் அவங்க உடம்புக்கு உதவி செய்கின்றன என்று நாம் சொல்ல முடியும். காமா கதிர் தான் பிரபஞ்ச முறம் நிரவி இருக்குது. அதுதான் உலகத்தோட தொடர்பு இருக்குது. அதை வந்து சித்தர்கள் யோகிகள் இந்த இருட்டிலையும் போய் அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. ஆக காமா கதிர் எந்த சக்தியும் தடை காமா காமா கதிரை எந்த சக்தியிலும் தடை செய்ய முடியாது. அந்த கதிரை, இந்த காமா ஃப்ரீக்வன்சி ரேஸை வந்து எந்த சக்தியிலும் தடை செய்ய முடியாது. அவ்வளோ வேகமாக போய் எல்லா உயிரையும் காப்பாற்றும். இதை அவங்க புரிஞ்சிருக்கிறாங்க. அதனால தான் வந்து அருள்னு சொல்லியிருக்காங்க. சரியா? சரி, முதலாவதாக டார்வின் பரிணாம சித்தாந்தத்தின் வளர்ச்சியை மறுபடியும் சிந்தனை செய்து அது எந்த எந்த வழியில் பெருகும் என்ற யோசனை செய்து பாருங்கள். மனிதன் தானும் நிலைத்து வாழ்ந்து தன் சந்ததியும் பெருக வல்லவனாய் இருப்பான். சக்தியை அண்டவெளியிலிருந்து பெற்று ஒரு நடமாடும் செடியைப் போல வாழ வல்லவன்.
தன்னை அழித்து தன் வம்சத்தை ஒரு செல் தாவர நிலையிலிருந்து பெருக்கிய இயற்கை தன்னை அழித்து கொண்டுதான் தன் சந்ததியை பெருக்கியது இந்த இயற்கை. ஒரு செல் நிலையில் அப்படித்தான் இருந்தது. ஒரு செல் நிலையில் தன்னை அழித்து கொண்டு தன் சந்ததியை பெருக்கியது இயற்கை. இப்பொழுது தன்னை அழித்து கொள்ளாமலே சந்ததியை பெருக்க வல்லது இயற்கை என்று புரிந்து கொள்ள வேண்டும். தன்னை அழித்து தன் வம்சத்தை ஒரு செல் தாவர நிலையில் பெருக்கிய இயற்கை தன்னை அழித்து கொள்ளாமலே மனிதன் தன் வம்சத்தை பெருக்கிக் கொள்ளும் நிலைக்கு உயர்த்தி நிற்கிறது. இதுவே பரிணாம யோக நிலை. இதுதான் பரிணாம யோக நிலை. அதற்காக நீங்கள் எந்த சித்தரையோ எந்த ஒரு முத்தரையோ யார் எந்த இதையும் சொல்ல தேவையான அவசியம் இல்லை. இயற்கையாகவே அது இருக்குது. இயற்கை புரிந்து கொண்டவர்கள் சித்தர்கள். அதனால் இந்த பேரை கொண்டவங்கள யாரும் இந்த பேர்லேருந்து வந்துச்சு, அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க எதுவுமே கிடையாது. இது இயற்கையில் இருக்கிற பரிணாம அறிவியல். சரியா? மிக உயர்ந்த புலநுட்பத்தை யோகிகள் தூய்க்க முடியும். இதற்கு காமசாஸ்திரம் எழுதிய உலக புகழ் பெற்ற வாத்தியாசன மகரிஷியே எடுத்துக்காட்டு. சுருங்கச் சொன்னால் இயற்கையை அதன் வழியே விட்டு விடுவது விட்டு விடுவது போ யோகம். நாம் செயற்கையாக அதை தடுத்து நிறுத்தாமல் இருந்தாலே போதுமானது. நாம் செயற்கையாக அதை தடுத்து நிறுத்தாலும் போதுமானது. சரியா? சரி. இரண்டாவதாக, இயற்கை வழியில் நம் குழந்தைகளை எப்படி வளர்க்க வேண்டும்? இயற்கையில் எப்படி குழந்தை வளர்க்கணும்? நாம் நான் என் குருவாக மதித்து வணங்கும் டாக்டர் அர்னால்டு எக்ரெட் என்ற ஜெர்மனி நாட்டு இயற்கை வைத்தியர், அமெரிக்காவில் தொழில் புரிந்தவர். ஜெர்மனியில் பிறந்து அமெரிக்காவில் தொழில் புரிந்தவர். ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில். சரியா? சரி. அவர் எழுதிய புத்தகம் மூக்கஸ்லெஸ் டயட் ஹீலிங் சிஸ்டம். அதாவது ஜெர்மன் டாக்டர் எழுதிய மூக்கஸ்லெஸ் டயட் ஹீலிங் சிஸ்டம். இதுதான் அவர் வந்து ரொம்ப ரொம்ப அருமையான நமக்கு ஒரு முக்கியமான புத்தகமாக இருக்கிறது. சரியா? அவர் எழுதிய அந்த அந்த புத்தகம் குழந்தைகள் தாய்ப்பால் குடிக்கும் வரை அப்படியே விட்டுவிட வேண்டும். பிறகு வேக வைத்து மசித்த பழ உணவை கொடுத்து உட்சுத்தம் செய்ய வேண்டும். பிறகு பழ உணவிலேயே வளர்க்க வேண்டும். வேக வைத்த காய்கறிகளும் உபயோகப்படுத்தலாம்னு சொல்கிறார். அப்போ இயற்கையாகவே பதினஞ்சு வயசு வரைக்கும் அன்னப்பாதை சுத்த சுத்தப்படுத்திட்டோம்னா டபுள் ப்ரொமோஷன். இயற்கையாகவே அந்த குழந்தை பாஞ்சு வயசுக்கு மேலே இயற்கை சக்தியை வாழ கற்றுக்கொள்ளும். இதுதான் பரிணாம அறிவியலுடைய அடுத்த கட்ட வளர்ச்சியாக பரிணாம புரட்சி. அது the world second Charles Darwin சொன்னோன்னே the world second Charles Darwin வாசிய வெங்கடேசன் சொல்ல முடியும். சரியா? அவர் முக்தி அடைஞ்சிட்டார். சரியா? சரி. அவர்கள் வயது அவர்கள் வயதுக்கு வந்த பின் இயற்கையாகவே அவர்கள் உள் சுத்தம் பெற்றிருப்பதால் தானாகவே நீருணவிற்கும் காற்றுணவுக்கும் உணவிற்கும் வரக்கூடிய தகுதியை பெற்றவராவார்கள். மேற்சொன்ன வகையில் உடல் சுத்தப்படுத்தப்பட்ட பெண்களுக்கு மாதவிடாய் நின்று விட்டதால் நின்றுவிட்டதாக டாக்டர் அர்னால்டு எழுதுகிறார். ஐந்தறிவுடன் தாய்ப்பாலே விரும்பி பருகும் அசைவ உணவுக்காரனாக பிறக்கும் மனிதனை மனித குழந்தை ஆறாவது அறிவையும் தாண்டி ஏழாவது அறிவை எட்டி பிடிக்கும் அறிவான அண்டவெளியோடு தொடர்பு கொள்ளும் தொடர்பு கொண்டு வாழும் சக்தியை பெற்று வாழும். இதுதான் உண்மையான கல்வியாகும். இதுவே அஷ்டாங்க அஷ்டமா சித்திகளுக்கு அடிப்படை. அதாவது இந்த தாய்ப்பாலை மட்டும் விரும்பி பருகின்ற குழந்தை ஐந்தாம் அறிவை தாண்டி ஆறாம் அறிவை தாண்டி ஏழாம் அறிவு என்கின்ற அண்டவெளி சக்தியில் வாழுகின்ற நிலைக்கு உயர்த்துகிற கல்வியாகுங்கிறார். அருமையான ஒரு அற்புதமான செய்தியாகும். சரியா? அதாவது ஆறாவது அறிவையும் தாண்டி ஏழாவது அறிவான அண்டவெளியுடன் தொடர்பு கொண்டு அண்டவெளியுடன் தொடர்பு கொண்டு வாழும் சக்தியை பெற்று வாழும் இந்த உடம்பு ஏழாம் அறிவான அண்டவெளி சக்தியை பெற்று வாழும் தகுதியுடைய தகுதியுடைய உடலுங்கிறார். எவ்வளோ ஒரு ஆழமான சிந்தனை பாருங்க. இதெல்லாம் மேற்குலகத்துக்கு தெரிய வேண்டும். சரிங்களா? அதனால தான் அனைவரும் இது தொழிலாக கற்றி தொழிலாக கற்றுக்கொண்டு அனைவரும் இது கல்வியாக தொழிலாக கற்றுக்கொண்டு மேன்மையடையணும். இதில் எந்த வகையான சிறுமையும் இருக்கக்கூடாது. அனைவருக்கும் நீங்கள் இந்த வழியில் பொருளீட்டுறதுக்கு முயற்சி பண்ணணும். பிறகு சொல்லிக் கொடுத்து அறவழியில் பொருளீட்டணும். இது இலவசமாக நிச்சயமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இது மனம் இது மதிப்பெண் கல்வி கிடையாது, சிலபஸ் அண்ட் எக்ஸாமினேஷன் கிடையாது. இது இலவசமாக கற்றுக்கிறதுக்கு முறை கிடையாது. இது புத்தகத்தை வாங்கி படிக்கணும், ஆசிரியர் சொல்வதை ஒரு ஆண்டு கேட்கணும். அதற்கப்புறம் நீங்கள் கல்வியாக கற்று பிற நாடுகளுக்கு பிற மாவட்டங்களுக்கு உங்கள் ஊரில் சொல்லிக் கொடுத்து நல்ல வழியில் பொருளீட்டுறதுக்கு முயற்சி பண்ணணும். அப்படி இருக்கிறவங்க மட்டும்தான் என்னிடம் தொடர்பு கொள்ளணும். மற்ற யாரும் என்னிடம் தொடர்பு கொள்ள வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அறவழியில் பொருளீட்டுறதுக்கான முயற்சி நான் முப்பத்தெட்டு மாவட்டத்தில் கொண்டு வர முயற்சி பண்ணுறேன். நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம் அனைவரும் கற்று நூற்றி இருபது ஆண்டு வாழ்வதற்கு முயற்சி செய்யுங்க. நன்றி, வணக்கம்.